உயிர் கொடுத்த தந்தைக்கும் உடல் கொடுத்த தாய்க்கும் தன்னம்பிக்கை கொடுத்த தாய்மொழியாம் தமிழுக்கும் கலைகளை கொடுத்த இந்து சமய குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி அவர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு வணக்கம் ஸ்ரீ divine Tv நேயர்களே. குரு பெயர்ச்சி பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா ஆண்டு குரு பகவான் இடப்பெயர்ச்சி ஆகிறார். ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். என்னைக்கு பெயர்ச்சி ஆகிறார்? வாக்கிய பஞ்சாங்கப்படி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை பெயர்ச்சி ஆகிறார். திருக்கணித முறைப்படி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை பெயர்ச்சி ஆகிறார். ஓகேங்களா? கோவிலெல்லாம் வாக்கியம் எப்படி பண்ணுவாங்க, ஜோசியர்களெல்லாம் திருக்கணித முறை எப்படி பண்ணுவாங்க, pariharam வாய்ப்புள்ளவங்க பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? அப்போ இந்த குரு பகவானோட இடப்பெயர்ச்சி நமக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை தரும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். துடிப்பும் நேர்மையுள்ள துளாராசி நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரு பெயர்ச்சி தர நன்மையான விஷயங்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். உங்கள் ராசி எட்டில் இருந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டார். ஏற்கனவே எட்டாம் இடத்துல பகை வீடு தான், இப்போ போனதும் பகை வீடு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. குரு பார்க்கிறாரு. குரு பார்த்தால் நன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட குரு பார்வையால் என்ன மாதிரியான நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப அதாவது ஒரு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் குரு வராரு, உங்களை பார்க்குறாரு. ஏழாம் பார்வைக்கு அப்புறம் தன்னோட குரு தன்னோட ஐந்தாம் பார்வையால் உங்களை பார்க்குறாரு. அது ரொம்ப விசேஷ பார்வை இந்த ஐந்தாம் பார்வை அப்படிங்கிறது. முதல்ல பார்க்குறது உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. இப்போ இந்த ஐந்தாம் பார்வை விசேஷ பார்வைங்கிறதுனால நன்மைகள் அதிகம் நடக்கும். அதுக்கடுத்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டை பார்ப்பார். அதுக்கடுத்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டை பார்ப்பார். இந்த மூன்றாம் வீடு ஐந்தாம் வீடு பார்க்கறதுனால அதீதமான நன்மைகள் நடக்கும். மூன்றாம் வீடு பயணங்களால் நன்மை, தைரியம், துணிச்சல் எல்லாமே வரும். தொட்ட காரியங்கள் துலங்கும், வெற்றிகள் கிடைக்கும். ஐந்தாம் இடத்தை பார்க்கறனால குழந்தைகளால் நட்புகள் கிடைக்கும். ஓகேங்களா? சொத்து சேர்க்கை நடக்கும். புண்ணியங்கள், தர்ம காரியம் பண்ண புண்ணியங்கள் கிடைக்கும். தலைமை பதவி தானாக தேடி வரும். இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். உங்கள் ராசியை பார்க்கறதுனால அதீதமான சந்தோஷங்கள் எல்லாமே கிடைக்கும். பெரிய மனிதரோட நட்புகள் கிடைக்கும். பெரிய பெரிய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்குது. அதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. பண சிக்கல்லேருந்து விடுதலை கிடைக்கும். பணம் தேவைகள் பூர்த்தியாகும். அதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தலைமை பொறுப்பு தானாக தேடி வரும். உடல் நலம் சீராகும். உடல் நலம் சம்பந்தமான மருத்துவ செலவுகள் குறைஞ்சி நன்மைகள் அதிகரிக்கும். பயம் நீங்கி தெளிவுகள் பிறக்கும்.
சந்தோஷ நிகழ்வுகள் அதிகம் கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சி அது இருக்கும். சொந்தமாக தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு தொழிலில் அதிகமான நன்மைகள் நடக்கும். வியாபாரம் விருத்தி அடையும். வருமான உயர்வுகள் நிச்சயம் உண்டு. பணத்தடை நீங்கி சந்தோஷம் கொடுக்கும். கடன் நிவர்த்தியாகும். வேலைக்கு செல்லும் நண்பருக்கு வேலை செய்கிற இடத்துல பொறுப்பான பதவிகள் தானாக தேடி வரும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். மதிப்பு மரியாதை உயரும். வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு சொத்து சேர்க்கைகள் நடக்கும். நிலையான குடியுரிமை கிடைக்கும். கிரீன் கார்டு அப்ளை பண்ணுங்கள். குரு பார்க்குறாரு, நிச்சயம் கொடுத்துருவாரு. அதீதமான நன்மைகள் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி அது இருக்குது. ரொம்ப பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் குரு உங்களை ஐந்தாம் இடத்துலேருந்து பார்க்குறாரு. அதனால் அதிகமான நன்மைகள் நடக்கும். எதிர்பாருங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த குரு பார்வையால் நிறையா மாற்றங்கள் நடக்க போகுது. அதுக்கு நீங்கள் தயாராகிக்கோங்க. உங்களை தயார்படுத்திக்கோங்க. கௌரவ உயர்வு கொடுக்கும், மதிப்பு மரியாதை கொடுக்கும். இழந்த கடந்த ஓரா ஓராண்டு காலமாக இழந்த விஷயங்கள் எல்லாமே திரும்ப கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கிறார். இழந்த விஷயங்கள் திரும்ப கிடைக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த குரு பெயர்ச்சியில் இழந்த பதவி தேடி வரும். அதிசயம் தக்கன விஷயங்கள் நடக்கும். இந்த குரு பெயர்ச்சி அதீத சந்தோஷத்தை கொடுக்கும். அரசாங்க சலுகைகள் கிடைக்கும். அமைச்சரோட தொடர்புகள் ஏற்படும். பார்த்துக்கோங்க. இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் ஒரு பெரிய பதவி தானாக தேடி வரும் உங்களுக்கு. ஒரு தலைமை பதவி தானாக கிடைக்கும், பயன்படுத்திக்கோங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறது நல்லது. குழந்தைங்களால் நட்பெயர்கள் கிடைக்கும். குழந்தைங்க விஷயத்தில் மங்கள காரியங்கள் நடக்கும். குடும்பத்தில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் மங்கள காரியங்கள் செய்து முடிப்பீங்க. அதுக்கு பகவானோட அருளாசிகள் நிச்சயம் கிடைக்கும். ஒரு பெரிய விஷயத்தை அசால்ட்டாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகுது உங்களுக்கு. கலைத்துறை சேர்ந்தவங்களுக்கு உங்களுக்கு தகுதிக்கேற்ற வாய்ப்புகள் உருவாக்கி கொடுக்கும். தகுதிக்கு மீறின வாய்ப்பு கூட அந்த குரு கொடுப்பாரு, பயன்படுத்திக்கோங்க. ஒரு பெரிய காரியத்தை அசால்ட்டாக செஞ்சு முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குருவால் நல்லது மட்டுமே நடக்கும். பண தேவைகள் பூர்த்தியாகும். மன நிம்மதி, மன சந்தோஷம் கொடுக்கும். அடகு வச்ச நகையை மீட்டெல்லாம் கவலைப்பட தேவையில்லை. பட்ட கஷ்டத்துக்கு நிவர்த்தி உண்டு. பொறுமை அடக்கமாக இருந்ததுக்கு நல்லது நடக்கும். போன ஒரு வருஷமாக உங்ககிட்ட பொறுமையும் இல்லை, அடக்கமும் இல்லை. கோபத்தால் நிறைய விரோதம் பகை தான் வந்தது. இப்போல்லாம் பொறுமை அடக்கம் எல்லாம் தானாக வரும். கண்டிப்பாக நல்லது தேடி வரும். எதிர்பார்த்து காத்துருங்க. கன்னி பெண் கன்னி பசங்களுக்கு கல்யாண பத்திரிக்கை அடிச்சிடலாம். அந்தளவுக்கு நல்லது நடக்குது. இந்த வருஷத்தில் நிச்சயம் உங்களுக்கு கல்யாணம் நடக்கும். குரு ஐந்தாம் பருவியை பார்க்கறதுனால சீக்கிரமாகவே கல்யாணம் நடக்கும். தடை நிவர்த்தி ஆயிடுச்சு. பரிபூர்ண அருளாசிகள் உண்டு. மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் ஆர்வம் ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் நினச்ச படிப்பை படித்து முடிக்கலாம். நல்லது தேடி வரும். இல்லத்தரசிகளுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை ஜாஸ்தியாக இருக்கும். குழந்தைங்களால் அன்பு அதிகரிக்கும். குழந்தைங்களுக்கு தேவையான விஷயங்களை பூர்த்தி பண்ணுவீங்க. வெளியூர் வெளிநாடு பயணங்கள் செல்லுவீங்க. அதன் மூலிமா நல்லதுகள் நடக்கும். மனமகிழ்ச்சி கொடுக்கும்.
தூரத்த தேசத்துலேருந்து நல்ல செய்திகள் வரும். சகோதரன் சகோதரிகளை ஒற்றுமை அதிகரிக்கும். பிரிந்த சகோதர சகோதரிகளை இணைவீங்க. அவங்க குடும்பத்திலேருந்து நல்லதுகள் நடக்கும். விருந்து விசேஷங்களை தலைமை எடுத்து நடத்துவீங்க. ஒரு குழு தலைவராக மாறுவீங்க. அதன் மூலிமா மதிப்பு மரியாதை உயரும். நல்லதுகள் நடக்கும், எதிர்பாருங்க. ஹெல்த் ஆரோக்கியம் மேன்மை அடையும். பயம் நீங்கி தெளிவு பிறக்கும். நல்லது நடக்கும். சொந்தங்கள் ஒன்று கூடி மகிழக்கூடிய விசேஷங்கள் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு இந்த வருஷம் நிச்சயம் குழந்தை பாக்கியம். ஏன்னா குரு ஐந்தாம் பார்வையை பார்க்குறதுனால புத்திரஸ்தானம் கிடைக்கும். பயந்துக்கு தேவையில்லை. நீங்கள் சாப்பிட்ற மருந்து பலன் உள்ளதாக கிடைக்கும், மாறும். அதுதான் ரொம்ப விசேஷம். பிரிந்த சொந்தங்கள் இணைவீங்க, பிரிந்த நண்பர்கள் இணைவீங்க. அதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. மன நிம்மதியும் மன சந்தோஷமும் உண்டு. வேலைக்கு செல்லும் சகோதரிக்கு வேலையை விட்டு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உருவாகும். பெரிய வருமான உயர்வுகள் உண்டு. நல்லதுகள் நடக்கும். நன்மைகள் அதிகரிக்கும். வீட்டுக்கு ஆடு மாடு சேர்க்கைகள்லாம் நடக்கும், எதிர்பாருங்க. வருமான உயர்வு உண்டு. விவசாயம் செழிக்கும். தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. நன்மை அதிகரிக்கும். குருவோட பரிபூர்ண அருள் கிடைக்கிறதுக்கு மஞ்சளும் சந்தனமும் பயன்படுத்துங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை மஞ்சள் பூசிக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக வெள்ளிக்கிழமை நீங்கள் பூசினா ரொம்ப நல்லது. ஏன்னா சுக்கிரனோட ராசியில் இருக்கிறனால வெள்ளிக்கிழமை மஞ்சள் பூசுங்க, பெரிய நன்மைகள் நடக்கும். அதே போல் ஆண்களை வந்து சந்தனம் பூசிக்க சொல்லுங்கள். உங்கள் வீட்டுக்காருக்கு சந்தனம் நீங்கள் வச்சு விடுங்க, அவரு உங்களுக்கு லைட்டாக மஞ்சள் வச்சு விட்டோம். இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி. இது கண்டிப்பாக குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். வேலைக்கு செல்லும் சகோதரிகளுக்கு வேலை செய்கிற இடத்துல தலைமை பதவி தானாக தேடி வரும். அரசாங்க வேலைகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கோங்க. இது ஒரு நல்ல காலம். இந்த வருஷம் நீங்கள் எடுக்கும் முயற்சிகளுக்கெல்லாம் பகவான் துணை இருக்கிறாரு. குலதெய்வம் கூட வருது. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. குலதெய்வ கோயிலுக்கு விளக்குக்கு நெய்யும் அபிஷேகத்துக்கு தேனும் வாங்கி கொடுத்துருங்க. இல்லை அபிஷேகத்துக்கு மஞ்சள் பொடியாவது வாங்கி கொடுங்க. நிச்சயமாக நல்லது தேடி வரும். இந்த திருமண தடை பரிகார பூஜையில் நாங்கள் செய்யக்கூடிய ஹோமம் தான் ரொம்ப முக்கியம். சுயவரம் கலா பார்வதி ஹோமம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பெண்களுக்கு செய்யக்கூடிய ஒரு பூஜை. இதில் கலந்துக்கிற பெண்களுக்கு சீக்கிரம் திருமணம் நடக்கும். ஓகேவா? திருமண தடை. அதுக்கடுத்து ஆண்களுக்கு வந்து ஸ்ரீ காந்தர்வ ராஜ ஹோமம். ஓகேங்களா? இந்த ஹோமமும் நடக்குது. ஓகேவா? அதனால் புக் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா வீட்டிலேருந்து முக்கியமான பொருட்கள் எடுத்துகிட்டு வரணும். அது என்னன்னு சொல்லுவேன், உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்துடுங்க. அது கூடவே ஆறு ஜெராக்ஸ், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆறே ஆறு ஜெராக்ஸ் தான். ஆறு ஜெராக்ஸ். இந்த ஆறு ஜெராக்ஸ்லேயும் உங்களுக்கு கல்யாணம் நடக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஆறு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்துருங்க, அது பூஜை பண்ணி கொடுக்கறதுக்காக. ஓகேவா? ஆறு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்துடும். எங்ககிட்ட கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க. எவ்வளோ கட்டணம்னு நான் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப குறைவான ஒரு கட்டணங்க, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. கட்டணம் செலுத்துங்க. கட்டணம் செலுத்திட்டீங்களா உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லுவோம். அது என்னன்னு பார்த்தீங்களா, உங்கள் உங்கள் நீங்கள் வாங்கிட்டு வர பொருள் வீட்டிலேருந்து வாங்கிட்டு வரணும். உங்களோட சாமி ரூமில் வச்சு சாமி கும்பிட்டு எடுத்துகிட்டு வரணும். அது என்னங்கிறது பேர் சொல்லிடுறேன். ஆனால் இன்னொரு விஷயம் மட்டும் பார்த்துக்கோங்க. என்னென்னா ஜாக்கெட் பீட்டு எடுத்துகிட்டு வரணும். அது என்ன கலருங்கிறது உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க. ஓகேவா? பணம் கட்டினோடனே உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க. அதில் பார்த்துட்டு இந்த கலர் ஜாக்கெட் அப்படின்னு சொல்லிடுறேன். அதுக்கு அடுத்தது மஞ்சள் கோம்பு, அதில் அதில் வந்து மஞ்சக்கயிறு கட்டி, தாலிக்கயிறு மஞ்சக்கயிறு கட்டி மஞ்சள் கோம்பு வீட்டில் சாமி ரூமில் வச்சிடணும். ஜாக்கெட் பிட்டு அங்கே வச்சிடணும். ஓகேவா? இதை வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டு எடுத்துகிட்டு வரணும். இதுதான் ரொம்ப முக்கியம், இதுதான் ரூலு. புரியுதுங்களா? யாருக்கெல்லாம் சீக்கிரம் திருமணம் நடக்குன்னு ஆசைப்பட்றாங்களோ இந்த பரிகாரத்தில் வாய்ப்பு கலந்துக்கோங்க. கட்டாயம் உங்களுக்கு கல்யாண தோஷம் நிவர்த்தியாகி சீக்கிரம் கல்யாணம் நடக்கும். இது குரு மீது ஆணை அப்படிங்கிறது புரிஞ்சுக்கோங்க. குரு பகவான் உங்களுக்கு அதை நடத்தி கொடுக்குறார். திருமண தோஷம் உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது. ஓகேவா? அதே போல் திருமணத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தோஷம் இருக்குது, விவாக சகடை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. நிறைய பேருக்கு அது தெரியாது. விவாக சகடை உங்கள் ஜாதகத்தில் இருக்குதான்னு பார்த்து அந்த இருந்தால் அதையும் நிவர்த்தி பண்ணி நாங்கள் உங்களுக்கு தரோம். அதுக்கு தான் உங்கள் ஜாதகத்தை ஆரம்பத்துலேயே நாங்கள் கேட்குறோம். ஓகேவா? இது நூற்றி எட்டு பேர் தான். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக சங்கல்பம் நடக்கும். ஃபஸ்ட்டு அது புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் உட்காந்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக சங்கல்பம் நடக்கும். புரியுங்களா? அதனால தான் நூற்றி எட்டு பேர். இங்கே நீங்கள் எல்லாத்தையும் கூட்டம் சேர்த்தி பண்ணுற வேலையே இல்லை எங்ககிட்ட. ஓகேவா? நூற்றி எட்டு பேர்னால் நூற்றி எட்டு பேர் தான். ஓகேவா? அதனால் ரொம்பலாம் யோசனை பண்ணிட்டு இருக்க தேவையில்ல. சீக்கிரம் முன்பதிவு பண்ணிக்கோங்க. கசகசன்னு பண்ணுறதில்ல, எல்லாத்தையும் உட்கார வச்சுட்டு ஏதோ தனம்னு பண்ண போகிறதில்ல. முறையாக பண்ணிவிட்டு முறையாக ஒரு சில ரகசியம்லாம் சொல்லுவோம், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு ரகசியம் இருக்கும், எல்லாத்துக்கும் ஒரே ரகசியமாக இருக்காது. அதுதான் ரொம்ப முக்கியம். புரியுதுங்களா? ஒரு ஜாதகத்துக்கு ஒரு சில தோஷங்கள் இருக்கும், அந்த தோஷத்துக்கான ரகசியங்கள் சொல்லுவோம். நீ இந்த முறையில் ஃபாலோ பண்ணி இந்த இந்த விஷயம் ஃபாலோ பண்ணிக்க. ஒரு சில பேர்த்துக்கு என்ன நடக்குன்னா, நிறையா ஜாதகங்கள் வரும். பொண்ணு வீட்டுக்கு பிடிக்கும், ஆனால் மாப்பிள்ளை வீட்டுக்கு பிடிக்காது. மாப்பிள்ளை வீட்டுக்கு பிடிக்கும், பொண்ணு வீட்டுக்கு பிடிக்காது. இப்படிலாம் நிறைய ஜாதகங்கள் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கான ஒரு வழிபாடு முறைலாம் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு ரகசியம் சொல்லி கொடுத்துருவோம். நீங்கள் இந்த முறையில் போங்க, கரெக்டாக இருக்கும், கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க, சீக்கிரம் கல்யாணம் ஆகிடும் அப்படிங்கிற ரகசியம்லாம் சொல்லி கொடுத்துருவோம். பயன்படுத்திக்கோங்க. ஆறே மாதத்தில் உங்களுக்கு கல்யாண பத்திரிக்கையோட நம்ம கோயிலுக்கு வர போகிறீங்க. தயாராகிக்கோங்க. ஒரு அன்பு அறிவிப்பு. ஸ்ரீலட்சுமி ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமி கோவிலில் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பரிகார பூஜை நடக்குது. அது என்னைக்குன்னு கேட்டிங்கன்னா பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை நடக்குது. இந்த பரிகார பூஜை வந்து ரெண்டு விதமாக பிரிச்சிருக்கோம். ஒன் ஒன்று வந்து திருமண தடைக்காகவும், இன்னொன்று வந்து கடன் பிரச்சனைக்காகவும் பிரிச்சிருக்கோம். இந்த கடன் பிரச்சனைக்கு யாரெல்லாம் இருக்குதோ அவங்கெல்லாம் இந்த பூஜையில் கலந்துக்கலாம். அதில் ஒரு நூற்றி எட்டு பேர். திருமண தடைக்காக யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க ஒரு நூற்றி எட்டு பேர். ஓகேங்களா? முழுக்க முழுக்க இது பரிகார பூஜை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது உங்களுக்குன்னு இண்டிவிஜுவலாக பண்ணக்கூடிய பூஜை. புரியுதுங்களா? நீங்கள் பணம் கட்டுறீங்க, உங்களுக்கான பூஜை. கடன் நிவர்த்திக்காக பணம் கட்டுறீங்க, அதுக்கான பொருள்கள் எல்லாம் நான் உங்களுக்கு கொடுத்துருவோம். கோயில் கோயில் வந்தீங்களாவே ஒரு சில பொருட்கள் கொடுப்போம். அதை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லிடுவோம். அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்கள் கடன் பிரச்சனைகள் தீர்றதுக்கான ஒரு நம்பிக்கை பிறக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு மன நிம்மதியோடு போவீங்க. இது ஒரு பெரிய கட்டணம் இல்லை, சிறிய கட்டணம் தான். கீழே இருக்கிற நம்பருக்கு எனக்கு ஒரு வாட்ஸ்அப் அனுப்புங்க. அது என்னன்னாவது தெரிஞ்சுக்குவீங்க. உங்கள் குடும்பத்தில் திருமண தடையாக இருக்கிறவங்க யாராக இருந்தால் இந்த தகவலை அனுப்பிச்சி விட்ருங்க. அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் யாராவது கடன் பிரச்சனை, எதுக்குப்பா ஃப்ரெண்ட்ஸு எனக்கே கொஞ்சம் கடன் இருக்குதுப்பா, அந்த கடன் கட்ட வழி தெரியாமல் தான் முழிச்சிட்ருக்கேன், ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு யோசிச்சிங்களா? நிச்சயமாக இந்த டைம் வந்து கலந்துக்கோங்க. ஏன்னா ராகு கொடுத்தா யாராலையும் தடுக்க முடியாது. ராகு பகவானால தான் ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுக்க முடியும். மற்ற கிரகம் நவ கோள்கள்லேயே ராகு பகவான் தான் கோடி கோடியாக பணத்தை செல்வத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் ராகு தான். அதனால தான் இந்த ராகு கேது பயிற்சி சமயத்தில் நம்ம இந்த பூஜைகளை பண்ணுறோம்.
வந்து கலந்து பாருங்கள். நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்குள்ள நடக்கும். சொல்வாக்கும் செல்வாக்கும் சேர்ந்து வரும். ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி உங்களுக்கு. அது அந்த பூஜை பண்ணி மூணு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு ஒரு பணம் சம்மந்தமான விஷயத்தில் மாற்றம் வரலன்னா நான் கேரண்டி. ஆறு மாதத்தில் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகலைன்னா என்ன மறுபடியும் கூப்பிட்டு கேளுங்க, உங்கள் பணத்தை கூட நான் ரிட்டர்ன் பண்ணிடுறேன். இது பணம் சம்பாதிக்கக்கூடிய விஷயம் எல்லாம் தெளிவுபடுத்திக்கிறேன். முழுக்க முழுக்க இது ஒரு பரிகார பூஜை கோவிலில் நடக்குது, நம்ம லக்ஷ்மி கோயிலில். ஒரு சில பொருட்களை உங்களை வாங்கிட்டு வர சொல்லுவேன், அதை மட்டும் நீங்கள் வாங்கிட்டு வந்துடணும் அந்த பரிகார பூஜைக்கு. ஏன்னா அப்போ தான் நீங்கள் அதை ரெகுலராக நீங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ண முடியும். ஓகேவா? திருமண தடைக்கு ஒரு சில பொருள், கடன் பிரச்சனைக்கு ஒரு சில பொருள் மட்டும் நீங்கள் வாங்கிட்டு வாங்க. ஈஸியாக எளிமையாக இருக்கக்கூடிய பொருள் தான். அதை வச்சு நம்ம நம்ம வீட்டில் எப்படி வருமானத்தை உயர்த்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு வழியை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருவேன். புரியுதுங்களா? நீங்கள் ஒரு கலையை கற்றுக்கிட்டு போகிறீங்க. ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்களா திருமண தடைக்காக ஒரு முத்திரை பயிற்சி நான் பண்ணித்தரேன். அதே போல் கடன் பிரச்சனைக்கு ஒரு முத்திரை பயிற்சி கொடுக்குறேன். புரியுதுங்களா? முத்திரை பயிற்சி. ஓகேவா? இந்த பயிற்சியை எடுத்துக்கணும், ரெகுலராக வீட்டில் செய்யணும். குறைஞ்சபட்சம் நாற்பத்தெட்டு நாள் செய்யணும். திருமண தடைக்கும் வேணுங்க, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு கல்யாண கலைன்னு சொல்லுவாங்க, அந்த கலை உங்கள் முகத்தில் வரணும். ஓகேவா? அது இருந்தால் தான் கல்யாணம் கை கூடும்பாங்க. குரு பார்வை இருக்கணும், கல்யாண கலையும் வரணும். ஓகேவா? அதுக்காக தான் இந்த விஷயம் பண்ணுறோம். வாய்ப்புள்ளவங்க பயன்படுத்திக்கோங்க. நூற்றி எட்டு பேருக்கு தான் அனுமதி. புக்கிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, உடனே பதிவு பண்ணிக்கோங்க. ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமியோட அருளால் மீண்டும் உங்களை ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா divine Tv க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.